Tamil Nadu போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ன அப்படின்ற முழக்கத்தை ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்ற வைத்திருக்கிறார்.
ஆ. என்ன Tamil? ஆமாம்.
அதோடைய விளைவு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது.
எதுக்கு?
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் கிட்டத்தட்ட 56 கட்சிகளா 56 கட்சிகள், ஆமாம் 56 கட்சிகள் வந்து
ம் ம் 56 லட்சா தம்பி? இது 63 65ன்னு சொன்னாங்க தம்பி. இது ம்
அது அழைப்பு விடுத்ததாக இருக்கும். 56 கட்சிகள் இன்னைக்கு வந்து அந்த கூட்டத்தை பங்கேற்று அவர்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள்.
ம்
ஒருமித்த ஆதரவுடன் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஆ அப்படியா? எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, எல்லா கட்சியும்.
ஆமாம், எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, எல்லா கட்சியும்.
ஆனால் 10 கட்சியும் வரலல்ல.
யாரு அது வராத கட்சிகள் என்னென்ன, இந்த தீர்மானத்தில் என்னென்ன இருக்குது, இதுக்கிடையில அதிமுக எடுத்த டபுள் ஸ்டாண்டர்ட் என்ன,
ஆ ம் அதிமுக ஆதரிச்சிருக்குதுப்பா.
ஆதரிச்சிருக்கிறாங்க தான்.
ஆ
அப்படியே சந்தடி கேப்ல
சிவி சண்முகம் சொல்லியிருக்கா அப்படியா? சிவி சண்முகம் வந்தாரா?
அவரு இல்ல வரல, இல்ல இல்ல அவரு வரல, இவரு நம்ம டிஜே.
ஏடிஎம்கே சார்பா சிவி சண்முகம் வந்தாரா? அவர் வந்தாதான் டபுள் ஸ்டாண்டு. ஏன்னா டபுளாக பேசுவாப்புல.
ஆமா,
ஆ அப்புறம் அப்போ எப்படி டபுள் ஸ்டாண்டு அது?
அது ஒரு டபுள் ஸ்டாண்ட் இருக்குது.
ஓகே,
இது தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துன்னு ஒரு குத்து குத்திருக்காங்க. அது என்ன?
இன்னமும் அப்படிதான் இருக்காங்களா?
ஆமா, அது என்ன?
திருந்தவே இல்லையா?
அடுத்து நம்ம தவெக
ஆ அவங்கள்ட்ட கருத்தே கிடையாது. அவங்க எதுக்கு வர்றாங்க?
அதையும் வந்து ஒரு A4 seat இருக்கிறத பார்த்து 2-3 இடத்துல வாசிச்சு விட்டுருக்காங்க.
ஆ ஓகே.
அவங்க என்ன வாசிச்சாங்க, பண்ணையாருடைய காலையில அந்த மடல்ல இருந்த அந்த சங்கீத்தனம் என்ன, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சாயத்தை எப்படியும் கூட்டுவாங்க, இந்த டீலிமிட்டேஷன் திரும்பி எடுப்பாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயம்தான்.
ம் யார் எடுப்பான்னு?
யாரு?
dmk எடுக்கணும்னா?
பாஜக தான்.
ஆ
dmk இதை எடுக்க போகுது. அதனால் போன வருடமே இதற்கு வந்து சட்டமன்றத்தில் கூட்டி தீர்மானம் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கு முதல்வர் வந்து மேற்கொண்டு
இல்லை, டீலிமிட்டேஷன் அப்படின்னா என்ன? அது என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது மாவட்டங்களை பிரிக்கிறது மாதிரி, மாநகராட்சிகளை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி எம்பி தொகுதியை விரிவாக்குறாங்க.
ம் ம்
அதில் என்ன பிரச்சனை?
ம் அப்படிதான் நினைக்க தோன்றும்.
அப்படிதானே? அப்படிதானே?
அப்படி கிடையாது.
அப்படிதானே? ஆ
டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படின்னா, மக்கள் தொகை கூடுவதை பொறுத்து ஆண்டுகளை கணக்கிட்டு ஓகே இப்போ 40 தொகுதி இருக்கா, சரி மக்கள் தொகை கூடிருச்சு, இன்னும் நிர்வாகத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்துவது.
இதுக்கு தான் டீலிமிட்டேஷனா?
40 இதுக்கு பேர் தான் டீலிமிட்டேஷன்.
இல்லை, டீலிமிட்டேஷன் அது இல்லை.
அப்புறம்
பாஜக தனக்கு தகுந்த மாதிரி தொகுதிகளை செட் பண்ணி கொள்வது டீலிமிட்டேஷன் என்று அழைக்கப்படும்.
அவ்வளோதான் டீலிமிட்டேஷன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நீ என்ன உழவு தப்பு தப்பு வழக்கம் கொடுக்குறீ நீ?
இதுதான் பாஜகவினுடைய டீலிமிட்டேஷன்.
அவ்வளோதான்.
உண்மையாக சொன்னா இதை விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன், நான் வருந்தேன் திருந்தினேன்.
ஆமாம்,
இப்போ இது கூடுறது மட்டும் கிடையாது, ஒருவேளை மக்கள் தொகை குறைந்திருக்குங்கிற பட்சத்தில் அதை கணக்கில் கொண்டு
குறைஞ்சிருக்குமா? எந்த ஊர்ல இருக்கு நீ மக்கள் தொகை குறைஞ்சிருக்குன்னு பேசுற?
எந்த ஊர்ல இருக்க நீ வாழ்ந்துட்டு இருக்கிற? எவ்வளவு பெரிய டைலாக்லாம் நம்ம ஆளுகள் எழுதிக்கிறாங்க.
எது?
இந்தியாவில் ஏழைகளுக்கு இருக்கிற ஒரே என்டர்டெயின்மெண்ட் இதானப்பா அப்படிலாம் டைலாக் வந்து இருக்குது. அதனால இங்க குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்பெல்லாம் வந்த அதே டைலாக்குகள் நிறைந்த படங்களுக்கு மத்தியில இன்னும் சில டைலாக்குகளுக்கு உண்டான படமும் வந்திருக்கிறது.
ம்
சிவப்பு முக்கோணம் அப்படிங்கிறத குறிக்கிறதா இருக்கட்டும், நாமே குழந்தைகள் நமக்கேன் குழந்தைகள்ங்கிற டோனை 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமெல்லாம் இருக்கு.
ம் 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 ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒரு நொண்டி நொண்டி நடந்து வந்து அரிசி கொடுக்குறாங்க அப்படிங்கிற.
அந்த படமும் இருக்குது. வறுமைக்காக அந்த ஆபரேஷன் நான் போய் செய்து கொண்டேன் அந்த மாதிரி வசனங்கள் கொண்ட படமும் இருக்கு.
ம்
அதனால அதுவும் ஈக்குவலாக தமிழ்நாட்டில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இப்படி தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாடு உட்பட பல்வேறு திட்டங்களை அறிவித்து பல்வேறு கேம்பெயின்களை ரன் பண்ணி இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத முதல்ல தான் காலையிலேயே வீடியோவில் சொன்னது போல் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் இப்போ எங்கே வந்திருக்கு நாமே குழந்தைகள் நமக்கு எதுக்கு குழந்தைகள் அப்படின்ற இடத்துக்கு வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத அந்த திட்டத்தை மிகவும் சரியாக நேர்த்தியாக செஞ்சு சக்சஸ் பண்ணியிருக்கிறது நம்ம தான்.
ம் ம் நாமே என்ன குடும்பம் பத்துக்காம குழந்தைங்க பத்துக்காம இருக்கிறது ஒரு திட்டமா அப்படிலாம் நினைக்க தோணும் இல்லையா? குழந்தை பத்துக்காம இருக்கிறது ஒரு திட்டமா? அது ஏழு, அது கடவுள் கொடுக்கறது, அது கடவுள் கொடுத்தது, அதை போய் நீங்க தடுக்க முடியுமான்னு கேட்பாங்க நம்ம ஆளுங்க.
சோத்துக்கு சிங்கி அடிச்சவனுக்கே தெரியும். கடவுள் கொடுத்தேன்னு சொன்னா அப்புறம் கவுண்டர் மகான் மாதிரி தான் பேச வேண்டியது இருக்கும்.
நம்ம இல்ல இல்ல அப்படிதான் சொல்றாங்க. இப்ப குழந்தைகள் அது கடவுள் கடவுளா பார்த்து கொடுக்குறது.
சரி, இப்படியாக டீலிமிட்டேஷன் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க சரி. இப்போ அதனால என்ன, ஒரு 10 சீட்டு குறையுது.
ம்
இப்போ குறைஞ்சதுனால என்ன?
10 சீட்டும் குறைஞ்சுன்னா எப்படி 10 சீட்டு கூடுதுன்னு சொல்றாப்புலையே.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்,
அமித்ஷா வந்தப்போ சொன்னாப்புல 10 சீட்டு நான் உங்களுக்கு கூட தரேன், 40லாம் ஆகாதே, தமிழ்நாட்டுக்கு 10 சீட்டு கூட என்ஜாய் அப்படின்னு சொன்னாரு.
என்ஜாய் அப்படிலாம் ஆகாதுங்கிறது வேற. முதல்ல இந்த சீட்டு குறையறதுனால என்ன பிரச்சனை?
ம்
குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகுது. இப்போ என்ன 10 எம்பி நம்மளால கம்மியாக போக போகிறாங்க, செலவு மிச்சம் தானே அப்படின்னு மக்களுக்கு கேட்க தோணும். ஆனால் அப்படி கிடையாது.
அது அதிமுக சொல்றது.
இல்லை இல்லை, ஆனால் அப்படி கிடையாது. ரொம்ப சிம்பிள். நம்ம மக்களுக்கு எதிரான பாஜகவின் சட்டங்கள் எப்படி நிறைவேற்றப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி குறிப்பாக சிஏவாக இருக்கட்டும், இந்த ஃபார்ம் பில்லாக இருக்கட்டும், விவசாய சட்டங்களாக இருக்கட்டும், இந்த சட்டங்கள் எல்லாம் வெறுமன 10 எம்பிக்கள், 11 எம்பிக்கள் நினைக்கிறேன், 11 எம்பிக்களோட ஓட்டு போட்டு தான் பாஜக நிறைவேற்றுச்சு. அந்த 11 பேர் யாரு?
அதிமுக அதிமுக.
நம்ம சின்னையா உட்பட அதிமுக உறுப்பினர்கள் உட்பட அந்த 11 பேர்.
அதாவது இன்னைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறாங்க அவங்க எல்லாம். ஒண்ணுமே தெரியாது, நான் ஒண்ணுமே பண்ணலைங்கிற மாதிரி பேசிட்டு போறாப்புல.
அதனால வெறும் 10 பேரை வந்து இழக்கிறது அப்படிங்கிறது என்ன விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பழைய வரலாறை பார்த்து தெரிஞ்சுக்கிறணும்.
அதெல்லாம் அதாவது சிம்பிளா எப்படின்னா, இந்தியாவில் ஒன்றிய அரசு அமைவதற்கு தென் மாநிலங்களின் பங்களிப்பு தேவை கிடையாது. நான் அப்படியே முடிச்சுக்கிறேன்ப்பா, நீங்களே தேவையில்லை.
வேணாம்,
உங்ககிட்ட சண்டை போடவோ இல்லை நீங்கள் ஜிஎஸ்டி திருப்பி கேட்கவோ நீங்கள் வந்து கல்வி உரிமை கொடுங்க, அதை பொதுப்பட்டியலில் வை, இந்த அரசியல் சண்டைலாம் வேணாம்ப்பா. நீங்களா இருந்துங்க.
ஒரே நாலேஜா பேசுறீங்க, எனக்கு வேண்டாம்.
ஆமாம், நீங்களா இருந்துங்க, நாங்களா இருந்துக்கிறோம். ஒரே கலீஜாக இருக்கிறாங்க, நாங்கள் அப்படியே போயிடுறோம், எங்களை விட்டுருங்க. இப்போ ஜிஎஸ்டி கேட்பீங்க, அப்புறம் வந்து நிதி கேட்பீங்க, அப்புறம் வந்து மாநில உரிமை, மண்ணாங்கட்டி உரிமை, எதுக்கு அதெல்லாம் நமக்கு?
மாநில உரிமைமீங்க, மாநில சுயாட்சிமீங்க, எதுக்கு?
நான் அங்கேயே செட்டில் ஆகிக்கிறேன், எங்கள் ஆளுகளை பார்த்து நாங்களே ஓட்டு போட்டு அப்படின்னு நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
நாங்களே இருந்துக்கிறோம். அதுதான் எண்டு. ஸோ அதனால வெறுமனே ஒரு ஒரு 10 சீட்ல என்ன ஆயிர போகுது, ஒரு 15 சீட்ல என்ன ஆயிர போகுது அப்படின்னா, நாம் விரும்பாத இல்லை நம்மை நசுக்குகிற ஒடுக்குகிற சட்டத்திட்டங்கள் எல்லாமே இப்படியான ஒரு 10 ஓட்டு 15 ஓட்டு, அதாவது ஓட்டுனா 10 எம்பிகள் 11 எம்பிகளோட டிசிஷனால் தான் இந்த பாசிச பாஜக அரசு எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறது.
இது ஒரு சுமூகமான தீர்வு தானே.
இதுதான் கடந்த கால வரலாறு. இதை கொண்டு தான் நம்ம எதிர்காலத்தை நம்ம கணக்கிட்டுக்கணும். அதனால் இதெல்லாம் அவ்வளவு லேசாக எடுத்துகிட்டு போகிற விஷயம் கிடையாது. ஏன்னா சிஏஏ நம்ம யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. ஃபார்ம் பில்லு நம்ம யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. இப்படி நமக்கு எதிரானதை நம்ம ஆட்களை கொண்டே செய்யக்கூடிய வேலை. இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியது இருக்குது.
என்னது?
40 பேர் போய் பஜ்ஜியா சாப்பிட போறீங்க, கேன்டீனில் வடையா சாப்பிட போறீங்கன்னு கேட்டானுங்கல்ல சங்கிகள்லாம். இப்போ எதுக்குப்பா விட்டு போக வேண்டியதானே, எதுக்கு டீலிமிட்டேஷன் பண்ணுற?
ஆ
40 பேர் போய் ஒன்று ஒன்றுமே ஆக போகிறது இல்லைல்ல. தென் மாநிலத்திலிருந்து எதிர்கட்சிகள் ஜெயிச்சா ஒன்றுதான் ஒன்றுமே பார்லிமெண்ட்ல பண்ண முடியலையே, ஏன் டீலிமிட்டேஷன் பண்ற?
அங்கே கேன்டீன் இல்லை கேன்டீனில் வடை செலவுலாம் அதிகமாகுதான், டீ வடை செலவுலாம்.
ம் ம் ம்
அதை குறைக்கிறது இங்கே எந்த எம்பி தொகுதியை குறைக்கிறாங்க,
அதான் தென் மாநிலத்திலிருந்து மட்டும் வேண்டாம் குறைச்சிக்கிறோம்.
குறைச்சிக்கிறோம்
உண்மையிலுமே அதெல்லாம் பேசுவாங்க.
அப்படில.
நீங்க ஜாலியா சொல்றீங்கல்ல, பேசுவாங்க.
நம்ம அப்படிதான். அதான் ஹிந்தி ஐக்கிறான் கேட்டதுக்கு இந்த போறாரு, அவனை திட்டத்துக்கு வேணும், உன்னை யாராவது டீஸ் பண்ணா திட்டத்துக்கு வேணும், கக்கூஸ் போறதுக்கு வேணும்,
திட்டுறதுக்கு வேணாம், உன்னை திட்டினா தெரிஞ்சுக்கிறது என்ன?
இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் தான் அவங்க.
அதனால இந்த லாஜிக்கு பேசுவாங்க. இப்ப நீங்க ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொன்னீங்க. அமித்ஷா பேசுறப்ப சொன்னாரு, உங்களுக்கு 10 தொகுதி கூட வரும், 10 தொகுதி கூட தானே வரும், அது இதெல்லாம் எதிர்க்க 10 தொகுதி உங்களுக்கு கூட வரும், கூட கூட தொகுதி
ம் எது 10? எது 10? அதானே பார்த்தேன். சரி, இல்லை இல்லை கேட்டேன்.
ஏன் அப்படின்னாரு. எப்படி 10 தொகுதி வரும்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நியாயமா தமிழ்நாட்டுக்கு
நம்ம கொடுக்கறதானே. என்ன இப்போ நான் தம்பி என்ன தெரியாதா?
நானா பார்த்து கொடுக்கறதா?
இப்போ ஏலத்தில் போய் முடிவு எடுத்தா என்ன பண்றது? ஏலத்தில் போட்டு கொடுக்கறது இல்லையா? அந்த மாதிரி தானே. அவர் எஜமானாரு, அவர் போட்டு கொடுப்பாப்புல, அப்படி தானே கொடுக்கணும்.
அப்படிலாம் வராது.
அப்படி கொடுக்க முடியாதா?
இப்போ ஆமாம், மொத்தமே 2 லாஜிக் தான்.
என்ன
ஒன்று, இப்போ இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நீங்கள் வந்து தொகுதி மறுவரையறை செய்யலாம், அதாவது கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். அப்படி இப்போ இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 8 தொகுதிகள் குறையும்.
ஓஹோ.
ஓகேவா? அதுக்கு உண்டான அந்த சோர்ஸை இப்போ இந்த இமேஜ் இந்தியா டுடே கருத்து கணிப்பு, இந்தியா டுடே கருத்து கணிப்பில் இந்தியா டுடே வந்து அதை கால்குலேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. 8 தொகுதிகள் குறையும். சரி, அப்படி இல்லைன்னா மொத்தமாக வந்து நாங்கள் எல்லாத்தையும் உயர்த்துறோம். அதாவது இப்போ தமிழ்நாட்டிலையும் நாங்கள் ஒரு 10-15 தொகுதி ஏற்றுறோம், தெலுங்கானாலையும் ஏற்றுறோம், ஆந்திராவிலையும் ஏற்றுறோம், யூபிலையும் ஏற்றுறோம், பீகார்லையும் ஏற்றுறோம். இப்படி மொத்தமாக ஏற்றி 848 தொகுதியாக நாங்கள் கொண்டு வரோம். அதுதான் அண்ணாமலை உள்ளிட்ட சங்கிகள் பேசுறது. அப்படி நீங்கள் உயர்த்துனா மொத்தமாக வர்றதுல நமக்கு கிடைக்கிற அந்த 22 தொகுதிகள் வராது.
ஆ.
அப்பையும் கூடுதலாக அமித்ஷா சொல்கிறாரே அந்த 10 10 தொகுதி தான் வரும். அப்பயும் நமக்கு இழப்பு தான்.
ம்.
ஸோ இனி எப்படி எந்த லாஜிக்கில் நீ டீலிமிட்டேஷன் பத்தினாலும் நமக்கு லாஸு தான்.
நம்மளுக்கு லாஸு. ம்.
ஓகேவா? அதனால இந்த உருட்டெல்லாம் இங்கே உருட்டாதீங்க. சரி, குறையும்னு சொல்றீங்களே, எப்படி குறையும்?
ம்.
ஏன்னா முதல்வர் தொடர்ந்து குறையுங்கிறாரு. இந்தியா கூட்டணி தலைவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் திமுக தலைவரான மதசார்பற்ற கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் குறையுங்கிறாங்க.
இவரு என்ன சொன்னாரு? ஜி.கே வாசன் என்ன சொன்னார்? அதான் எனக்கு தேவை.
ஜி.கே வாசன்
அவரோட கருத்து ரொம்ப முக்கியம்.
அவர் தான் வரவே இல்லையே.
வரலையா?
ஆமா, வரல,
வரலையா? அப்புறம் அவர் கருத்தை கேட்காம நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க?
அவர் வரல.
எப்படி எப்படி முடிவு பண்ணீங்க?
ஏன்
இந்திய ஜனநாயகம் என்னத்துக்கு ஆகுறது? நீங்க அவர் கருத்தை கேட்காம இருக்கிறீங்க நீங்க. இது ரொம்ப தப்பு தம்பி. இது
அவர் கருத்தை அவரோட கட்சின்னு வேற சொல்லக்கூடாது, அவரோட வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவங்க கேட்பாங்க முதல்ல.
சரி விடு விடு. வரல ஆனா அவரு எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது அது.
வரல. ஆமா, முதல்ல வராதவர்கள் பட்டியலை வாசிச்சிடணும். இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில், அதாவது தமிழ்நாட்டின் மாநில உரிமையை பறிக்கிற இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வராமல் இருந்தவங்களுடைய கட்சிகளின் பேரை நான் வாசிக்கிறேன்.
ஆ.
பாஜக, அது எப்போதுமே வராதது.
ம்.
அடுத்து நாதாகா, அது ரெண்டாவது பாஜக தமிழ்நாடு பிரிவு.
ம். ம்.
அடுத்து தமாக, அப்புறம் வந்து நம்ம இது புதிய தமிழகம், நீதி கட்சி, புதிய நீதி கட்சி,
ம். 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 ஏன்னா எல்லாம் ஒரே கட்சி, எல்லாம் ஒரே கட்சியா இருக்குது.
எல்லாம் ஒரே கூட்டணி தான்.
ஒரே கட்சி தம்பி, பாஜக தானே எல்லாமே. நீ என்ன, நீ தனித்தனியா சொல்லிருக்கு தம்பி?
இது எல்லாம் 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 கிளை பிரிவு,
ஒரே இது வரைக்கும் எனக்கு ஒரு கட்சி தான் சொல்லியிருக்க, வேற கட்சி சொல்லு.
வேற கட்சி சொல்ல அவ்வளவுதான் வரல.
ஒரு கட்சி தான் வரல அப்படின்னா 7 கட்சி வரலங்கிற நீ. ஒரு கட்சி தானே வரல அப்படி சொல்லிட்டு போ.
பாஜகவினுடைய வெவ்வேறு கிளை பிரிவுகள் வரல.
ஒரு கட்சி வரல, ஒரு கட்சி மட்டும் கலந்துக்கல.
ஆமா ஆமா, ஒரு கட்சி மட்டும் தான் புறக்கணிக்குது.
bjp, நாதக, நீதி கட்சி, தமாக, புரட்சி பாரதம், புரட்சி பாரதம் வந்துச்சு, புதிய தமிழகம், இந்த ஒரு கட்சியெல்லாம் வரல தானே?
புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம். ஆமா, இந்த ஒரு கட்சி வரல.
Okay right.
இது ஒன்றும் இல்லை, தமாக ஏன் வரல, இப்போ நாம் தமிழர் ஏன் வரலன்னா நமக்கு தெரியும் ஏன் வரல.
ம். ஏன் வரல? ஏன் வரல? இப்போ இருக்கிறாங்க அவங்க. ஆ.
குருமூர்த்தியார் வந்து அங்கே கேஸுக்கு வக்கீல் சொல்லி விட்டுருக்காரு. இப்போ வந்து எதிர்ப்புன்னு தெரிவிச்சோம்னா அப்புறம் கோச்சுக்குவாரு
ஆ. குருமூர்த்தி கோச்சுக்குவாப்புல இல்லையா? ஏதாவது எடுத்து பேசிவிட்டோம்னா லாயரை கட் பண்ணி விட்ருவாங்க. இப்போ சந்தி சிரிக்க வேண்டியதாக இருக்கும். செட்டில்மெண்ட் 15 கோடி கொடுங்க அப்படின்னா 15 கோடியா நான் எங்கே போவதுக்கு அப்படின்னு கேட்க மாட்டாப்புல.
அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் இருக்கு அவன்கிட்ட.
அப்படின்னு கேட்க மாட்டாப்புல. சும்மா எது மைக்கு கிட்ட வந்து நான் எங்கே போவேன், அம்புட்டு காசுக்கு எங்கிட்டு போவேன், எங்கிட்டு போவேன்?
ம் ஒன்றும் இல்லை. ஏன் நீ உறவுகளே, பணமாகவும் குணமாகவும் இருந்து என் பாலியல் வழக்கிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ள.
ம் அப்படியே அப்படியே நடிப்பான் பாரு ஆளு அப்படியே. ஐயோ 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 அப்படியே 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 அப்படியே
மேடம் இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
உதிர்ந்து கொட்டும். அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே கொட்டுவான். கொஞ்சம் கூட கூச்ச நச்சம் இல்லாம பிச்சை எடுப்பாப்புல.
ஸோ அப்படியான முடிவில் கொண்டு போய் விடணும். அதனால் நாம் தமிழர் வரல. தமாக ஏன் வரல தெரியுமா? தமாகக்கு எந்த சிக்கலும் இல்லை, ஏன் வரல தெரியுமா?
அவர் இது வண்டி கிடைக்கல, ரேபிடோ புக் பண்ணாரு, கிடைக்கல.
இது
இல்லடா இல்லை, அவர் சைக்கிளில் வரக்கூடியவரா.
கேப்டன்ஸ் பிஸியாக இருந்தாலும்.
அவர் சைக்கிள் தான், அவருக்கு சைக்கிள் தான் அவருக்கு வாங்கணும்.
ஆமாம்.
ரெக்கை கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
இது
சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. ரேபிடோவில் பார்த்துருக்கேன், ரேபிடோவில் சைக்கிள் இல்லை. அவர் முடியாது அப்புறம், ஏன்னா கும்பகோணத்துலேருந்து வேற வரணும்.
அது அப்படியா?
ஆமாம், அதனால வரல அவர், அதனால வரல. ஆனால் அவர் கருத்தை கேட்காதது, அவர் கருத்து சொல்லாதது எனக்கு வருத்தமாக இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன்னா இந்திய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூண் அவங்க.
முதல்வருக்கு ஒரு வேண்டுகோளை வச்சு விடுங்க, தனியாவது போய் அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அவரு மனசு நோகாம நம்ம நடந்தக்கூடாது. ஜி.கே. வாசன் மனசு நோகாம நம்ம நடந்தக்கூடாது. அவர் எப்போ சொல்றாரு சொல்லட்டும். ஆனால் அவர் கருத்து முக்கியம். சிரிக்காத, தயவு செஞ்சு அவர் எங்கேயாவது போனாருன்னா மைக் கேட்க போட்டு கேளுங்க, இந்த மாதிரி உங்களை நான் வருந்துறேன், வருத்தம் தெரிவிச்சுக்குது தமிழ்நாடு, நீங்கள் வந்து தயவு செஞ்சு உங்க கருத்தை சொல்லுங்கன்னு ஏன்டா சிரிக்கிற?
அவர் சொன்னா அவர் வாட்ஸ்அப் குரூப் காரங்களே கேட்க மாட்டாங்க. நீங்க
அப்படி சொல்லாதடா, என்ன இருந்தாலும் ஒரு காலத்துல இதா வாழ்ந்தவங்கடா அவங்க, அப்படி சொல்லக்கூடாது.
எதான் வாழ்ந்தாங்க, அப்புறம் அதான் வரலாறு சொல்ல வேண்டி வரும், நல்லா இருக்காது அப்புறம்.
சரி சரி விடு.
ஸோ இப்படியாக இந்த கட்சிகள் தான் வரல.
அப்புறம்
ஸோ லிமிடெட் டீலிமிட்டட்
இப்போ இவங்களுக்கெல்லாம் மக்கள் மேல அக்கறை இல்லை அப்படி எடுத்துக்கலாமா?
தமிழ்நாடு மேலே அக்கறை இல்லை.
தமிழ்நாடு, தமிழ்நாடுனா மக்கள்லாம் தமிழ்நாடு தான்.
ஆமாம், மொத்த இழப்பு தமிழ்நாட்டுக்கே நிகழ்து, தமிழ்நாட்டோட மாநில உரிமை பறி போகுது. இப்போ அதை பற்றி கருத்து நான் சொல்ல மாட்டேன்னா அதுக்கு மேலே அக்கறை இல்லைன்னு அர்த்தம்.
ம் இப்போ இதுல இருந்து இன்னொன்று ஈஸியா தெரியுது. இப்போ அவ்வளவுதான்.
யார் யாரெல்லாம் சங்கின்னு தெரியுதா?
இப்போ இந்த கட்சியெல்லாம் கூட்டணி, அடுத்து வந்து நீ வந்து
2026 கூட்டணி இப்பயே முடிவாயிருச்சு, அவ்வளோதான்
அப்ப அவ்வளவுதான். அந்த அந்த கட்சியெல்லாம் அந்த கூட்டணி தான் இருக்க போறாங்க.
இருக்க போறாங்க. அப்போ இப்போ தவெக கிடையாதா?
தவெக எங்க கிடையாதுங்கிற
bjp கூட்டணி இல்லை. சும்மா அதான் பேசக்கூடாது. சரி, முதல்ல இந்த மேட்டருக்கு வந்துடுவோம். இப்படி இந்த அடிப்படையில் போனோம்னா எப்படி வந்து தொகுதி குறையுன்னு சொல்றீங்க? யார் உங்களுக்கு சொன்னா, யார் உங்களுக்கு சொன்னா அப்படின்னு அண்ணாமலை உட்பட பாஜக காரர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை சொன்னது யாரும் இல்லை, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைடில் சொல்லணும்னா சரி வேண்டாம், மோடி தான் சொன்னார்.
யாரு கேட்டா? என்ன சொன்னாரு?
ரீலிமிட்டேஷன் படி பண்ணோம்னா தென் மாநிலங்களுக்கு குறையும்னு.
ம் ம் ம்
அதை வந்து நேரலையில் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார்கள், அதை பார்த்துட்டு வாங்க.
பாப்புலேஷனை பேஸ் பண்ணி தான் சீட்டு ஏறும் இறங்கும்னு யாரும் எதுவும் சொல்லிடல.
ஒரே ஒரு குறுக்கீடு உங்களுக்கு தான்.
Let
யார் சொன்னா அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறேன்.
ம் ம்
Addressing a rally in poll bound Telangana, the Prime Minister said that delimitation based on population would lead to a drastic fall in representation in Parliament for the South.
Okay, அப்போ குறையும் குறையும்னு சொல்றது பொய், திமுக நாடகம் ஆடுது, வேற விஷயத்தை மறைக்கிறதுக்கு இப்படி பேசுறாங்கிறதெல்லாம் இல்லை.
ம்
ஏன்னா சொன்னது மோடி தான் குறையுதுன்னு. அப்போ அதை நாங்களாம் ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்ல, உங்கள் தலைவர் தான் சொன்னார், போய் கேட்டுங்க. சரி, இப்போ இன்னொரு மேட்ரு என்ன அப்படின்னா, குறையிறது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா அது கிடையாது.
ஆ அப்புறம்
யாருக்கு கூட்டுறீங்கிறதும் பிரச்சனை.
யாருக்கு அதிகப்படுத்துறீங்க?
யாருக்கு கூட்டுறீங்க, அதிகப்படுத்துறீங்க?
அதான் நார்த் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டோமேச்சே. இப்போ இங்கே குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக அங்கே போக போகுது.
அதுவும் குறிப்பாக பீமாரு ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பீகார் பீமாரு ஸ்டேட்ஸ், பீகாரு, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானு, உத்தரப்பிரதேஷ், இந்த ஸ்டேட்டுக்கு எல்லாத்துக்கும் அதிகப்படுத்துறது.
இது பீமாராவ் ஸ்டேட்டா? பீமாரு ஸ்டேட்ஸா? உத்தரப்பிரதேசம்.
எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறது அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு 143 தொகுதிகள் ஆகும் எம்பி தொகுதி.
ம் ம் எம்பி தொகுதி. ம்
இப்போ இதுக்கு ராஜஸ்தானுக்கு 50 தொகுதி, மத்திய பிரதேசத்துக்கு 52, பீகாருக்கு 79 தொகுதி.
ம் ம் ஓகே.
அதாவது இவங்க ஏற்கனவே நாங்கள் வந்து சரியாக நிர்வாகம் பண்ண முடியல, அதனால் நாங்கள் வந்து அதிகப்படுத்துகிறோம், இல்லை மக்கள் தொகை அதிகமாக இருக்குது அதனால் அதிகப்படுத்திக்கிறோம், இந்த தான் காரணமாக இவங்க சொல்கிறாங்க. மக்கள் தொகை அதிகமாக இருக்குது அதனால் நாங்கள் அதிகப்படுத்துகிறோம்னா அப்போ
மக்கள் தொகை குறைச்ச முட்டா பயலா? 71ல குறைக்க சொன்னீங்களாடா, அப்புறம் நாங்கள் முட்டா பயலான்னு கேட்க தோணுதுல்ல?
வருதா இல்லையா? கேட்க தோணுதா இல்லையா?
தோணுது.
இப்போ இல்லை
அதாவது இவங்களை வந்து வேற எந்த வகையிலும் நம்மளை முட்டாளா காமிக்க தெரியல. லாஜிக்கா, அறிவாளியா, திட்டங்கள் மூலியமா அப்படி நம்மளை வந்து முட்டாளா இவங்க ஆக்க தெரியல.
ம்
இந்த விஷயத்துல இருந்து நம்மளை முட்டாளாக்குறாங்களா?
ஆக்குறாங்க. இல்லை நிர்வாக சிக்கலாக இருக்குதுங்க எங்களுக்கு, அதனால நாங்கள் கூட்டுறோம்னா நீ என்னதை கிழிச்சிட்ட?
என்ன நிர்வாகம் பண்ணிட்டீங்க நீங்க? என்னத்தை நிர்வாகம் பண்ண? எல்லா பேரும் இங்கே கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறா.
ம்
50 லட்சம் பேர் இங்கே வந்திருக்கிறான், 1 கோடி பேர் இங்கே வந்திருக்கிறான். கேட்டா வேலை இல்லைங்கிறான், சம்பளம் இல்லைங்கிறான். நீ என்னத்தை நிர்வாகத்தை பண்ணி கிழிச்ச நீ?
ம் உத்தரப்பிரதேசே மொத்தம் 2 ஸ்டேட்டாக 3 ஸ்டேட்டாக பிரிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இணையத்தில் பேச்சுவார்த்தையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாண்டா, அதே தான். இல்லை இல்லை, இந்த bjp காரங்களாம் இருக்காங்கல்ல, மதுரை 2ஆ பிரிச்சிருவோங்க, கோயம்புத்தூர் 4ஆ பிரிச்சிருவோங்க.
இல்லை இல்லை தமிழ்நாட்டையும் இவங்க 3ஆ பிரிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல.
இல்லை அதான் சொல்கிறேன், அதான் கோயம்புத்தூர் 4ஆ பிரிச்சிருவோங்க, நீங்கள் வந்து தென் மாநிலங்கள் 8ஆ பிரிச்சிருவோங்க.
ம்
ஏண்டா முதல்ல உத்தரப்பிரதேச ஏண்டா அதை பிரிச்சு சொல்லிட்டா பாவண்டா மக்கள் எல்லா வகையிலும் கஷ்டப்படுறாங்க.
அதை எதையா பிரிக்க போறேன் அதை சொல்லுங்க. இதில் எந்த அளவுக்கு இது வந்து அன்ஃபேராக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து இது கொடுமையாக இருக்குது அப்படின்னா, 80 தொகுதி இருக்குது உத்தரப்பிரதேசத்தில், அதை 143 ஆக்குறாங்க.
ம் டபுள் ஆகுது.
80லேருந்து 143னா கிட்டத்தட்ட டபுள், கிட்டத்தட்ட வந்து 60 சீட்டு பக்கம் என்னமோ கூடுது.
நீங்க
அப்போ இல்லை அங்கே 80க்கு வந்து 80 தொகுதி 143 ஆகுதுன்னா அப்போ இங்கே வந்து 40 தொகுதி ஆகணுமா இல்லையா?
40 வந்து ஒரு 80 ஆகணும்ல? ஆகணுமா?
ஆ ஆ
என்ன கேட்குறேன், ஆகணுமா இல்லையாடா? நான் என்ன கேட்குறேன், நீ என்ன தொகுதி மறுவரை பண்ணி 140 300 வச்சுக்க, அவன் கிளம்பி இங்கே தானே வர போறான்.
ம் அது எதுக்கு மாற்றிக்கிட்டு?
நாங்கள் தானே சோறு போடணும்ப்பா.
ம்
நீ சொல்லிட்டு போயிடுவ 300 ஆக்குற 200 ஆக்குறேன்னு, அவனுக்கும் சேர்த்து நம்ம தானே சோறு போடணும்.
இந்த விளையாட்டா இருக்கா?
சும்மா பேச்சு தான் அதெல்லாம்.
இப்போ இது வந்து 848 நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்றாங்கல்ல.
ஆ
சரி, 848 மாற்றினா இந்த பீமாரு ஸ்டேட்ஸ், அதாவது பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில் எத்தனை தொகுதிகள் ஆகும்னா 324 தொகுதிகள்.
ஆ ம் 324.
எவ்வளவு? 324 தொகுதிகள்.
ம் ம்
இது வெறும் 4 ஸ்டேட்டை சேர்த்தா 324 சீட்டு. இதுவே இவங்க நம்ம தென் மாநிலத்தை கணக்கில் இருக்கணும்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, கேரளா இத்தனையும் சேர்த்தாலே அவ்வளோதான் வருது.
165 165. ஆ
இப்போ ஒரு முக்கியமான ஒரு அரசியலமைப்பு திருத்தங்கள் மேற்கொள்ளணும், முக்கியமான சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும்னா 3ல் 2 பங்கு ஆதரவு தேவை நாடாளுமன்றத்தில்.
ம் ம்
இப்போ 800க்கு 848 கொண்டு வர போகிறோம், அதில் 324 வந்து இந்த 4 செட்லேயே கிடைக்குதுன்னா 324ங்கிறது வந்துருது எதுவே.
அதான்ப்பா வேணாம்ப்பா, நீங்கள் சண்டை போடுவீங்க, நீங்கள் தேவையில்லாமல் உரிமை விவாத உரிமை பேசும்ப, நீ வந்து தேவையில்லாமல் தொண்டை தண்ணியை தக்கு வத்துவ, நீ பேசுறது இல்லாமல் பக்கத்தில் உள்ளவனே உசுப்பி விட்டு அதர் ஸ்டேட்டுக்காரனே உசுப்பி விட்ற, தேவையில்லாத வேலைலாம் பார்க்குறீங்க.
ம் நீ விவாதம் வையும்ப.
நீங்கள் அப்படியே இருந்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் நீங்களே நாங்கள் நாங்களாக இருந்துக்கிறோம், அவ்வளோதானே அது அடிப்படையே.
நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருக்கோம்.
Politely racism
சரி, இது கரெக்டாக தான் பேசுறீங்க, கரெக்டாக பேசுறீங்க.
கரெக்டு தானே? தப்பாக சொல்கிறேன்?
ஸோ இதுதான் டீலிமிட்டேஷனை நாம் எதிர்ப்பதற்கான காரணம்.
ம்
ஓகே, இப்போ இதில் எந்தெந்த கட்சிகள் சரியாக இருக்குது? அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
அதிமுக தான். நீங்கள் இவர் வந்தாரே, சி.வி.
ம் அவரு வரல, அவரு வரல, கன்ஃபார்ம்.
சண்முகம் வரல, ஜெயக்குமார் தான் வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு கென் மாதிரி சொல்லிட்டாரு.
சரி, அந்த கட்சியில் கோவை சத்தியன் ஒருத்தர் இருக்காப்புல, கோவை சத்தியன்னு, அவர் தான் spokes person, national spokes person அவர் தானே.
யாரு? ஆமாம் சரி. ஆ
அந்த ஆள் வந்து டிவி டிபேட்டில் போய் என்ன சொல்கிறான் நீங்களே பாருங்க.
And this delimitation exercise is yet another drama played by mk Stalin and his cohorts and his chamchas to elevate Udhayanidhi. That's what.
கேட்டுச்சா?
ஆ என்னவா ட்ராமாவுமா?
டிராமாங்கிறான், delimitation டிராமா.
அந்த
பார்த்துங்க மாநில இப்போ என்ன டிராமா பார்த்து என்னது இது?
ட்ராமால அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காப்புல, அவ்வளோதான். ட்ராமாவில் கலந்துட்டாப்புல.
சிவி சண்முகம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க போலயே, ஒரு சிவி சண்முகம் இல்லை போல.
இல்லை அதான் சொல்கிறேன், அது இன்ஃப்ளூயன்ஸ், சி.வி. சண்முகம் இன்ஃப்ளூயன்ஸ் அது.
இன்ஃப்ளூயன்ஸ். இன்னைக்கு டிஜே பேசுறத பார்த்துட்டு ஃபயர் வேற விடுறாரு ட்வீட்ல.
தம்பி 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 இவங்களே அப்படித்தானே தம்பி, புதுசாக அவங்களுக்கு கேட்டால் இது தனிப்பட்ட கருத்தும்பாங்க, இது அவர் கட்சி கருத்து இல்லை, இது அவர் கருத்தும்பாங்க, இது அவர் கருத்து இல்லை, இது கட்சி கருத்தும்பாங்க.
ம் தமிழ்நாடு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதுக்காக இது
அவங்களுக்கு கண் தம்பி நீ ரொம்ப நெருக்கி கேட்டனா இது கோவை சத்தியன் அணின்ட்டு போயிடுவாப்புல. அப்புறம் அவரு ஏற்கனவே 11 அணி இருக்குது, ரொம்ப நெருக்கினா இது அவரோட தனிப்பட்ட அணிங்க, அவர் தனியாக அணி வச்சிருக்காருங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க.
வேண்டாம் அப்பட்டு போயிடுவாங்க. ஆமா,
அதனால அவங்கள்ட்ட வந்து அந்த நேர்மையில எதிர்பார்க்க கூடாது. நம்ம தாவே கண்ணை சொல்லுது இதுக்கு சம்பந்தமா.
வேண்டாம். தாவே நிலைப்பாடு. காலைல பண்ணையார் வந்து ஒரு 5 பக்கத்துக்கு அறிக்கை விட்டாரா? நான் 5 பக்கம் அறிக்கையே போடல. நச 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 நசன்னு யோ உனக்கு எழுதி கொடுத்தவன மாத்தியா, பாயிண்ட்டுக்கு வா முதல்ல. நச நச நசன்னு படிச்சேன், என்னது படிச்சுட்டேன்.
படிச்சில்ல? படிச்சுட்டே படிக்கலங்கிற படிச்சியா?
நச நசன்னு இருக்குது கருமம். அதில் முக்கியமான பாயிண்ட், நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். முக்கியமான பாயிண்ட் என்னங்கிறாரு, இந்த டீலிமிட்டேஷனுங்கிறது மக்களுடைய பிரச்சனை இல்லை.
ஆஹா, என்ன ஒரு தேவாமிர்தமான ஒரு கருத்து இது.
அப்புறம் என்ன மானா
இதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சியா? இதை சொல்றதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்ச.
இதுக்குதான் ஆள் இல்லைன்னு நம்ம கூட்டு வந்திருக்காங்க.
ஆஹா, என்ன ஒரு பாரு பாரு, இதுதான் இது தான் மையம்ங்கிறது.
இல்ல இப்ப அதுல நிலைப்பாடு இல்லைன்ட்டல, அது மக்கள் பிரச்சனை இல்லைன்ற. அப்புறம் என்ன மானாக்கு 5 பக்கத்துக்கு சுட்டு வச்சிருக்காத?
இல்ல மக்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னா நீ எதுக்கு வந்த அரசியலுக்கு?
இவங்க இன்னும் நெருக்கி கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் லோக்சபா ராஜ்யசபா நிற்க போறது இல்லை, அது மக்கள் பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கேயே அப்படியே அரசியல் பண்ணிக்கிறோம்.
அதானே.
அது என்னங்கன்னா அங்கே ஏற்கனவே நம்மளுடைய எம்பிக்கள் பேசுறதுக்கு டைம் கொடுக்கறது இல்லை. அப்போ இனிமேல் கூட இருந்தா குறைச்சிருந்தான்னா நம்ம அந்த பிரச்சனையை விட்டு வேற பிரச்சனை பார்ப்போம் அப்படின்னு.
ம். அனே
ஐயோ ஏற்கனவே அங்கே இருக்கவனை பேச விட மாட்டேங்கிறான்னா நீ பேரே சொல்லாமல் எதிர்த்துக்கிட்டு இருக்கீல்ல, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேரை சொல்லி எதிர்த்து சொல்லு. இப்படி டெமோக்ராட்டிக் நாட்டில் பாசிச போக்கோட பாஜக அணுகுது, எம்பிகளை பேச விடுங்கன்னு கேட்டா அதுதான் வந்து மாநில உரிமை. அதை விட்டுட்டு அவன் தான் பேச விட மாட்டேங்கிறானே, அவன் தான் கழுத்து இருக்கிறானே, கழுத்தை தான் நல்லா காட்டுங்க, சீக்கிரம் அறுத்துட்டு போட்டோம் அப்படின்னு பேசினா உன்னெல்லாம் அப்புறம் அடித்தாலும் திட்டுறாங்க.
தம்பி, அவன் விஜயோட வேலை என்னவா இருக்குன்னா எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி விடுறதா இருக்குது. எவ்வளோ பெரிய பிரச்சனை இது, பிரச்சனையே இல்லைங்க.
ம்
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க, இதை போய் பேசிட்டு இருக்கீங்க.
ம் என் கட்சி சார்பாக பொதுச் செயலாளர் புசியார் வந்து ஆஜராயிருக்கிறாரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு.
அதை மட்டும்தான் பண்றாப்புல.
அவர் ஒன்றும் இல்லை, பைட்டில் மைக்கு போட்டு விளக்கம் கேட்டால் தலைவர்கள் எல்லாம் நம்ம ஆட்கள் எல்லாம் பாயிண்ட் அடிக்கிறாங்க.
ம்.
இவர் ஒரு நிமிஷம் இந்த ஃபைல்ல இருந்து பேப்பர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இப்படி எடுத்து வச்சு அப்படின்னு வாசி காட்டிட்டு போறாரு.
இல்லடா தெரியாதுடா, நம்ம என்ன போற அரசியல் இல்லை, எல்லாருக்கும் எல்லா அறிவும் இருக்குன்னு அவசியம்
அரசியல் தெரியாது, அரசியல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கார்ட்ட போய் அரசியல் எதிர்பார்க்கக்கூடாது, தப்பு தான்.
அப்படி இல்லை. அவனை
இப்போ இவங்க கட்சியில்
தம்பி, அவர் பாண்டிச்சேரிக்காரரு, அவர் தமிழ்நாட்டு அரசியல் அவருக்கு தெரியாது அவருக்கு. நீ எங்க அவர்கிட்ட போய் கேட்கறது?
இல்லை, இப்போ அவங்க கட்சியோட தலைவர் என்ன சொல்றாரு, இது மக்களுடைய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, மக்களுடைய பிரச்சனைங்கிறாரு. அதை நீங்களே பாருங்க.
தவெக சார்பில் ஒரு அரசு சார்ந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறீங்க, எப்படி இருக்குது?
இது எங்கள் தலைவருடைய அறிவுறுத்தலின்படி இது ஒரு முக்கியமான பிரச்சனை, அதுவும் தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனை. ஆகவே இதை நாங்கள் எங்கள் தலைவருடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இந்த கலந்து கொண்டோம்.
இப்ப இதுல எது கட்சியோட நிலைப்பாடு?
இப்ப இதெல்லாம் எடுத்து பேசுற பாரு, நாம தான் பிரச்சனை. இதெல்லாம் ஒரு இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு எடுத்து பேசுற பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாரும் ஜனநாயகத்துல, ஆமா ஜனநாயகத்துல எல்லாருக்குமான உரிமை உண்டு.
இதெல்லாம் பொது வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டியது வெளியாச்சு.
இதெல்லாம் நீங்க கேட்டுத்தாகணும், வேற வழி கிடையாது.
எல்லாம் மக்கள் முன்னாடி இதையும் வச்சிடறான்.
ம்.
தாவேக்காங்கிறது ஒன்றும் புது கட்சிலாம் கிடையாது, அது இன்னொரு நாம் தமிழருங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
இல்ல எதுக்கும் இல்ல எதுக்கும் யூஸ் இல்ல. விஜய் கட்சியால தமிழ்நாட்டுக்கு எந்த யூஸும் கிடையாது. எதை கொண்டு வந்தாலும் அது எதுக்குங்க, இது எதுக்குங்க? அதனால கேஸ் விலை ஏறிடுச்சு, கேஸ் வாங்காதீங்க, கேஸ் விறகு கட்டை எரிச்சுக்குங்க. நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில தான் இவன் சொல்ல போறான்.
கொடுக்க நிதி கொடுக்கல, கொடுக்க வேண்டியது அவர்களுடைய உரிமை, கேட்க வேண்டியது இவர்களோட கடமை,
ஏங்க பருப்பு விலை ஏறி போச்சுங்க, நீங்க பருப்பு சாப்பிட இட்லி சுட்டுதுங்க, சாம்பாருக்கு வேணுமேங்க, நீங்க தக்காளி சட்னி அரைச்சிங்க, தக்காளி விலை பூண்டு சட்னி அரைச்சிங்க.
அவ்வளவுதான். இதுதான் வந்து தவெக மாடல். நன்றி, வணக்கம்.